Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் கல்கி கோபிநாத் அவர்கள் my Chennai YouTube தளத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், 370 இடங்களை நாங்க ஜெயிப்போம், 405 இடங்கள் என்டிஏவாக ஜெயிப்போம் அப்படின்னு நாடாளுமன்றத்துக்குள்ள அப்படியே ஒரு ஆணவத்தோட பேசின மோடி அவர்கள் பாஜக வந்து இன்னைக்கு கூட்டணிக்காக பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கு, கையேந்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமையை பார்க்க முடியுது. என்டிஏ கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்றதை பார்க்க முடியுது. 370 பாஜகவே ஜெயிக்குதுன்னா ஏன் கூட்டணியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்? இது ஒரு கேள்வி. இந்த கேள்வியை சுத்தி ஒரு கிளை கேள்விகளாக, ஆக்சுவலா அதுதான் மெயின் கேள்வி. கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேர்ல கருத்து திணிப்பு ஒன்ன சமீபத்துல பார்த்தோம். அதை தாண்டி இரண்டு செய்திகள் தேசிய அளவுல மூடி மறைக்கப்பட்டிருக்கு. மிக முக்கியமான சம்பவங்கள். இன்னைக்கு அது கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கிறது. நாளை மறுநாள் வந்து விவசாயிகள் டெல்லியில ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளில் இணையதள சேவை வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து டெல்லியை நோக்கி விவசாயிகள் இப்ப பேரணியா புறப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம், குறிப்பா பீகார் மாநிலங்கள்ல இளைஞர்கள் தங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு பெரிய அளவுல போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அதையும் இணையதளங்களை துண்டிச்சு அந்த செய்திகள் வெளியே வராமலே பாதுகாத்திருக்கிறாங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்துல இளைஞர்களும் விவசாயிகளும் இந்த பாஜக அரசு மேல இவ்வளவு கோபத்துல இருக்கிறப்ப எப்படி கருத்து கணிப்புல இவங்க 305 இடங்களை ஜெயிப்பாங்க? நான் 370 ஜெயிப்பேன்னு மோடி சொல்றாரு, நீ 370லாம் இல்ல 305 தான் வரும் அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லுது. இந்தியா கூட்டணிக்கும் காங்கிரஸ் கட்சிக்குமே ஒரு எழுச்சி இருக்கிற மாதிரி கருத்து கணிப்புல சொல்லியிருக்கிறதையும் பார்க்க முடியுது. நான் உங்களுக்கு அந்த முதல் கேள்வியில இருந்து ஆரம்பிக்கிறேன். விவசாயிகளுடைய போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
தோழர், விவசாயிகள் போராட்டம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்துட்டு இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான போராட்டம் இது. ஓகே, அவங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு என் கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு எந்த விவசாயம் போராட்டம் பண்ணல. நான் கடனை கட்டுறேன், ஆனா எனக்குடைய நான் விளைவிக்கிற பயிருக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் பண்ணுன்றாங்க.
கண்டிப்பா.
கார்பரேட்டுகள் மாதிரி வந்துட்டு கடனை வாங்கிட்டு கால் மேல கால் போட்டு என் கடனை வந்து தள்ளுபடி பண்ணி ரைட் ஆஃப் பண்ணுன்னு கேட்கல. நான் வாங்கின கடனை, ஏன்னா விவசாயிகள் ரோசக்காரங்க, நான் வாங்கின கடனை கட்டுறேன், ஓகேவா, ஆனா எனக்கு வந்து என் தொழிலை நல்லபடியா நடத்துறதுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை கொடு அப்படின்னு கேட்கறாங்க.
ம் ம் ம்
நியாயமான கோரிக்கையை வச்சு அவர்கள் வந்து போராட்டத்துல முன்னெடுத்துருக்காங்க. இதை இந்த ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமா விவசாயிகளை முடக்கணும் அப்படின்றதுக்காகவே இது பண்றாங்க. ஏற்கனவே விவசாய திருத்த மசோதா, விவசாய சட்ட மசோதா திருத்த, சாரி தோழர் கட் பண்ணிடுங்க. ஏற்கனவே விவசாய திருத்த மசோதாவை கொண்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா டெல்லியே முற்றுகையிட்டு அலற வச்சது நம்மளுடைய ஹரியானா, பஞ்சாப் மாநில விவசாயிகள் தான் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்ததான். திரும்பவும் அதே மாநிலங்கள்ல இருந்து தான் வந்துட்டு இந்த போராட்ட வடிவம் வந்துட்டு முன்னெடுக்க கிட்டத்தட்ட ஒரு 200 அமைப்புகள் ஒண்ணு சேர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்கன்னு ஏற்கனவே டெல்லியை கலங்கடிச்ச மாதிரி திரும்ப தேர்தல் நேரத்தில் டெல்லியை கலங்கடிச்சு என்ன பண்றது பதறிட்டு தான் போன விவசாய போராட்டத்தின் போது ஆணவத்தோட உக்காந்துட்டு கோட்டையில உக்காந்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு 3 ஒன்றிய அமைச்சர்கள் வந்துட்டு அவசர அவசரமா அனுப்பி வைக்கிறாங்க.
ம்.
அவர்களுடைய போராட்டத்துல போராட்டத்தை அடைய அவங்களுடைய கோரிக்கையில வந்துட்டு நியாயம் இல்லைனாக்க இவங்க பதற மாட்டாங்க. இன்னைக்கு பதறிட்டு வரானுங்க.
கண்டிப்பா.
தேர்தல் வருதுன்னு உடனே பதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நல்லா தெரியுது. அந்த பதற்றத்தின் வெளிப்பாடு தான் இதெல்லாம் வந்துட்டு இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா விவசாயிகள் போராட்டம் வந்துட்டு மிகப்பெரிய வெற்றியை தான் காணும். ஏன்னா உலகத்துல மிகவும் ரெண்டு வந்துட்டு ரொம்ப முக்கியமான முதுகெலும்பு ஒரு நாட்டுக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா விவசாயிகள், இன்னொன்னு வந்துட்டு இளைஞர்கள். இந்த ரெண்டு தரப்புமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோபத்திலேயே இருக்காங்க. அந்த கோபத்தை அமைதிப்படுத்துறதுக்கு தான் ஒன்றிய அரசு வந்துட்டு அவங்களுடைய பிரச்சனை தீர்க்கறதுக்கு நிச்சயமா ஒன்றிய அரசு முயற்சி பண்ணல.
ம்.
இந்த போராட்டத்தை மந்தப்படுத்தணும் அப்படின்றத பண்ண நெட் இன்டர்நெட்டை கட் பண்றாங்க, எல்லாத்தையும் இது பண்ணாங்க. நீ என்னதான் கட் பண்ணாலும் சரி, அதுல இருந்து எப்படியாவது ஒரு சின்ன கிளிப்பு 5 செகண்ட் கிடைச்சா கூட உன் கதையை கிழிச்சிருவாங்கன்னு தெரியும்.
ம்.
ஆனா நமக்கு என்ன வருத்தம்னாக்க இந்த போராட்டங்கள் நடக்கிறத ஊடகங்கள் பெரிதுபடுத்தல.
ம்.
அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த ஊடக பசி எப்படின்னாக்கா, ஏதாவது ஒரு மரணம் நடக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் நடக்கணும், அப்பதான் வந்துட்டு அதை வந்து பெருசா பேசுவாங்க.
ம்.
ஏன் இந்த போராட்டத்தை குறித்து எந்த ஊடகமும் பெருசா வந்துட்டு கவரேஜ் பண்ணி இதை வந்துட்டு இது பண்ண கிடையாது. ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கே அத்தனை மீடியாக்கள் வந்ததுனாக்கா அங்க இளைஞர்கள் ஒன்று கூடினதுக்கு அப்புறம் தானே வராங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனை பேர் ஜல்லிக்கட்டுக்காக கொஞ்சம் குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க, அன்னைக்கு ஏதாவது கண்டுக்கிட்டாங்களா?
ம்.
தங்களுடைய பசியை தீர்க்கறதுக்காக தான் ஊடகங்கள் போய் நின்னுக்கிறாங்களே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. கொஞ்சம் பொறுப்புணர்ச்சி இல்லாத அது குறிப்பா வடமாநில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருக்கு. இந்த போராட்டத்தை வழக்கம் போல கெடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல. அதாவது இந்த போராட்டத்தை கண்டு கொள்ளாம இருட்டடிப்பு செய்ய வேண்டிய வேலையை ஊடகங்கள் செய்யறாங்க. அது வந்துட்டு நரேந்திராவுக்கு சாதகமாக அவருடைய விசுவாசத்தை காட்டுவதற்காக, வேற வழி இல்லை. ஒட்டுமொத்தமா லைசன்ஸ் அவங்க கையில இருக்குது. சமீபத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு கேரளா ஊடகத்துடைய லைசன்ஸ் 2 நாள் பிளாக் அவுட் பண்ணானுங்க இல்லைங்களா?
ம். ஆமா.
அப்ப வந்துட்டு இவங்க முதலாளிகளுக்கு ஒரு அச்சம் இருக்கும், ஊழியர்களுக்கு அச்சம் இல்லாம இருந்தா முதலாளிகளுக்கு. இன்னைக்கு அண்ணாமலைக்கு கூட வந்துட்டு ஏன்டா இவ்வளவு தூரம் செய்தியாளர்களை அவமானப்படுத்தி அண்ணாமலைக்கு பின்னாடி போய் நிக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒரு விஷயம் தானே.
முதலாளிகள், ஏன்னா முதலாளிகளுக்கு வந்துட்டு பணம் முதலீடு போட்டிருக்கிறாங்க.
ம்.
அவங்களையும் நம்ம சொல்லி இது இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் நடக்குது. இதை எப்படி எடுத்துக்கணும் முடியல. ஆனா விவசாயிகள் போராட்டம் இந்த தடவை வந்துட்டு இவர்களோட போராட்டம் வந்துட்டு என்னன்னாக்கா தேசிய அளவில் அந்த செய்திகள் பரவப்படணும். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா இந்த செய்திகள் பரவுவதன் மூலியமா விவசாயிகள் வந்துட்டு ஒன்றிய இப்ப இருக்க அவங்க கொடுக்க சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
ம்.
இப்ப தேர்தலுக்காக எந்த ஒரு சமாதானத்தையும் அவர்கள் கொடுக்க தயாரா இருக்காங்க. அந்த சமாதானத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்து சரியான முடிவு இருக்குன்னா அடுத்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் விவசாயிகளுடைய இந்த நியாயமான கோரிக்கை. ஏங்க ஒரு 10 ரூபா கட்சி வாங்கினா கூட அந்த இவனு விற்கிறவனுக்கு வந்து குறைஞ்சது 2 ரூபாய் லாபம் இருக்குது. விவசாயி அவ்வளவு கஷ்டப்பட்டு அவனோட உழைப்ப போடுற விவசாயிக்கு எந்த லாபம் இருக்குது
கண்டிப்பா. ம்.
இல்லைங்களா?
கண்டிப்பா தோழர். இப்போ
அப்படி இருக்குல்ல அவன் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சமீபத்துல மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, அப்புறம் சிபிஎம்ல இருக்க சில தலைவர்கள்லாம், அதுவும் குறிப்பா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சில கேள்விகள் கேட்டாங்க. ஒன்றிய அரசு துறையில மட்டுமே 30 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு. ரயில்வேல வந்து காலி பணியிடங்களை நிரப்பாம அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரெஷர்னால எப்படி ரயில் விபத்துகள்லாம் அங்க நடக்குது அப்படின்னு சில ரயில் பணியாளர்கள்லாம் பாத்தீங்கன்னா 16 மணி நேரம் 18 மணி நேரம்லாம் வேலை செய்யறாங்களாம். ஒன்றிய அரசுல கிட்டத்தட்ட 30 லட்சம் பணியாளர்கள் வந்து காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்படாமல் இருக்கு அப்படின்றது ஒரு பார்வை. 2 கோடி இளைஞர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் நான் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவேன் அப்படிங்கிற வாக்குறுதி, இன்னொரு வாக்குறுதி விவசாயிகளுடைய வருமானத்தை நான் ரெட்டிப்பாக்குவேன் அப்படிங்கிற அந்த 2 மிக முக்கியமான வாக்குறுதியை கொடுத்துட்டு தான் 2014 ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த வாக்குறுதிகள் ரெண்டையுமே நிறைவேற்றல. சமீபத்துல நாடாளுமன்றத்திற்குள்ளாக நடந்த தாக்குதல்கள் 6 இளைஞர்கள் அதுல ஈடுபட்டிருந்தாங்க. அவங்க 6 பேருடைய கோரிக்கைகள்ல முதன்மையா இருந்த 2 கோரிக்கை, எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல, நான் PhD படிச்சிருக்கிறேன், ஒருத்தன் MPhil படிச்சிருக்கிறான், ஒருத்தன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறான், எங்களுக்கு வேலை கிடைக்கல. இன்னொன்னு விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன்னு சொன்னீங்களே, இன்னும் பண்ணலையே அப்படிங்கிற அந்த கோரிக்கையை தான் முன் வச்சாங்க. இப்போ ஒரு புறம் விவசாயிகளுக்கு பண்ண துரோகம், இன்னொரு புறம் வந்து அந்த துரோகத்தினுடைய வெளிப்பாடு பஞ்சாப் எலெக்ஷன்ல எப்படி பிஜேபி அடி வாங்குச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். பிரதமர் மோடியால அந்த மாநிலத்துக்குள்ளேயே போக முடியல அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இப்போ இளைஞர்கள் வந்து கொதிச்செழுந்து பீகார், மத்திய பிரதேச போன்ற மாநிலங்கள் அக்னிபாத் அந்த திட்டத்தை எதிர்த்து எப்படி போராடினாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த 2 மிகப்பெரிய குரூப் வந்து பாஜக அரசுக்கு எதிராக இருக்கிறப்ப கருத்து கணிப்பு அப்படிங்கிற ஒன்றை நடத்தி இதுல 305 இடங்கள்ல என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்ற விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன பண்றோம்னாக்கா அப்படியே 375 தொகுதியிலையும் நரேந்திராவும் பாஜக வந்து ஜெயிப்பாங்கன்னு சொன்னாக்கா அது முழுக்க முழுக்க தெரியும் இல்லைங்களா?
ம்.
அவர் சொன்னதான் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு இவர்களுக்குன்னு ஒரு இவங்க தங்களை அந்த இல்லாத ஒரு நடுநிலையை காட்ட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு இல்லைங்களா? அதனால இந்த மாதிரியான ஒரு ஜிக்ஜாக் வேலை தான் இது வந்துட்டு நடத்துது. இது கருத்து கணிப்பு எப்பவுமே வந்துட்டு கருத்து கணிப்பா இருக்கு, இது ஒரு கருத்து திணிப்பா தான் நடக்கும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த விஷயங்களை வந்து நம்ம பெருசா இந்த கருத்து கணிப்புன்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு பேச வேண்டிய அவசியம், எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனா எங்க எதை எடுத்துக்கணும்னாக்கா இளைஞர்களுடைய போராட்டத்தை, விவசாயிகள் போராட்டத்தை முக்கியமா பார்க்க வேண்டியிருக்குது. ஒரு நாடு முழுக்க வந்துட்டு போராட்டங்கள் வந்துட்டு வெடிக்குது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட் பத்தி எரியுது இன்னைக்கு பொது சிவில் சட்டத்தால.
ம். ஆமா.
இப்படி ஒவ்வொரு இடங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோவத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அது உத்தரகாண்டுக்கு யாரு வந்துட்டு எதுக்குறாங்க இன்னைக்கு? இஸ்லாமியர்களை பெரும்பாலும் எதிர்த்துட்டு இருக்காங்க, இந்துக்கள் எதுக்க ஆரம்பிச்சிருக்காங்க பொது சிவில் சட்டத்தை. ஏன்னா அவனுக்கே இப்பதான் புரிஞ்சிருக்கு, ஓ இந்த பொது சிவில் சட்டம் நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் கேள்விக்குறியாக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவனுடைய கோபம் வந்துட்டு வெளிப்பட்டு இன்னைக்கு வந்துட்டு இதாகுது. அப்படி இதெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் வந்துட்டு ஊடகங்கள் வந்துட்டு பெருசா பேசாம இப்ப வந்துட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கருத்து கணிப்புனாக்கா நடக்கிற போராட்டங்கள் டைவர்ட் பண்றாங்களாமா, இந்த போராட்டம் சம்பந்தப்பட்ட செய்திகளையே மறைக்கிறாங்களாமா, இதை போட்டுக்கிட்டு, அதாவது மறு வச்சு மறைக்கிற மாதிரி மறைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
அவர்களுடைய முயற்சி வந்து ரொம்ப கேவலமா இருக்குது.
ம்.
இந்த ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கருத்து கணிப்பை பத்தின சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாவே இருக்கு. யார் யாருடைய ஆதரவு நிலைப்பாடுகள் எடுக்கிறாங்களோ அந்த பகுதிகளில் தான் கருத்து கணிப்பு போகும்.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு சொன்னாக்கா குஜராத் மாநில மக்களின் முகமும் தமிழ்நாட்டு மக்களுடைய முகமும் ஒன்னா இருக்குமா? சாரி, முகம் இல்ல, அவங்களுடைய எண்ணங்கள் ரெண்டும் ஒன்னா எப்படி இருக்கும்?
இருக்காது. மனநிலை.
எண்ணங்கள் எப்படி ஒன்னா படும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
இங்க இருக்கவன் வளர்ச்சியை பத்தி யோசிக்கிறான், அங்க இருக்கவங்க வந்துட்டு நீங்க வந்துட்டு முதலாளிகளுடைய வளர்ச்சியை மட்டும்தான் பாக்குறீங்க. வைர வியாபாரிகளுடைய வளர்ச்சியை பாக்குறது குஜராத். குஜராத்துக்கு மார்வாடிகள் வளர்ந்தா போதும், அங்க இருக்க மற்ற தொழில்கள் வளரணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அப்படி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது ரெண்டும் எப்படி செட் ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
அதனால இன்னும் எங்கேயோ ஒரு இதை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா 39 39 ஜெயிக்குமான்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு வந்து ஓட் ஃபேக்டர் வச்சு நம்ம வந்து கணக்கு சொல்லலாம், ஓகேங்களா?
ம்.
ஒரு மயக்கத்தை வந்துட்டு இங்க உருவாக்கி இருக்காங்க இந்த சூழல் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டி இருக்குது. முன்ன எதிர்ப்பு ஓட்டுகளை எல்லாம் திமுக சாதகமா வந்து நின்னது கடந்த தேர்தலில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் கொஞ்சமும் சிதறாம திமுக கூட்டணி பக்கம் வந்து சேரத்துக்கு காரணமானது.
ம்.
நாம் தமிழர், மக்கள் இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் உதிரிகள், இவங்களால 1000 ஓட்டு 2000 ஓட்டை பிரிக்க முடியும்.
ம்.
ஜனநாயகத்துல ஒவ்வொரு ஓட்டு வேலையிடுதான், அதுல மாற்று கருத்து.
கண்டிப்பா.
ஆனா அந்த இது வந்துட்டு இதாயிட்டு இருந்தது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அது என்னாச்சுனாக்கா அதிமுக பாஜக எதிர்ப்பு ஓட்டுன்றது அதிமுக எதிர்ப்பு ஓட்டாவும் மாறிச்சு.
இன்னைக்கு வந்துட்டு ஒரு மயக்கத்தை உருவாக்குறாங்க. அதாவது வந்துட்டு மயங்கோலி பிழைன்றது இலக்கணத்தை சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு மயக்க வாக்காளர்களை ஒரு மயங்கோலி பிழை என்ற ஒரு மயக்க நிலைக்குள்ள கொண்டு போய் அவர்களோட மனசை வந்துட்டு ஒரு மயக்க மழுங்கடிக்கிற மாதிரி செய்யறாங்க. இப்ப அதிமுக தனியா நிக்குது, பிஜேபி தனியா நிக்குதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓட்டுகள் சிதறி வந்துட்டு திமுக கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இருந்தாலும் ஓகேங்களா, அந்த எதிர்ப்பு ஓட்டுகளால சிக்கல்கள் இருக்குன்னு சொல்றேன். பாஜக எதிர்ப்பு ஓட்டுன்றது அண்ணா திமுகவுக்கு எப்படி எதிர்ப்பு ஓட்டா மாறி வந்து திமுக கொழுந்ததோ இப்ப அதுல சில ஓட்டுகள் வந்துட்டு மாறிடும். ஓகேங்களா? அதனால வெற்றிக்கு வந்துட்டு திமுக கடுமையா உழைக்கணும். இந்த தேர்தல் வந்துட்டு இந்த மக்களவை தேர்தல்ன்றது கடந்த மக்களவை தேர்தல் மாதிரி சட்டமன்ற தேர்தல் இது கேக் வாக் இல்ல. இதை திமுகவும் திமுக நிர்வாகிகளும் புரிஞ்சுக்கணும், இந்திய கூட்டணியும் புரிஞ்சுக்கணும். இது கேக் வாக் இல்ல. அவ்வளவு கேக் வாக்கா இருந்த சமயத்திலே பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல அண்ணன் திருமாவுடைய வெற்றி எந்த அளவுக்கு கடினமா இருந்தது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதுல வந்துட்டு அவங்க ரொம்ப உன்னிப்பா இருக்கணும். இது வந்து என்னன்னாக்கா இந்த மாதிரி கருத்து கணிப்புல என்னன்னாக்கா ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுகவை சேர்ந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வட இந்திய ஊடகங்கள் நடத்த தமிழ்நாட்டை பத்தின கருத்து கணிப்பெல்லாம் சொல்றேன். ஏன்னா சாணக்கியரும் இதை தான் காட்டி இருக்கிறாரு. சாணக்கியரோட கருத்து கணிப்பும் நிச்சயம் திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு என்னன்னாக்கா ஒரு மெத்தனத்தை உருவாக்குறது, நாம தான்ப்பா ஜெயிக்க போறோம் அப்படின்னு ஒரு மெத்தன போக்கை வந்துட்டு நிர்வாகிக்குள்ள விதைச்சிட்டாங்க அப்படின்னாக்கா, ஏன்னா சாணக்கியனே சொல்லிட்டான்ப்பா, சாணக்கியனே சொல்லிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாலும் முடிஞ்சு போச்சு.
வேலை செய்ய மாட்டாங்க.
ஓகேங்களா? இந்த விஷயத்துலதான் இவனுங்க நுட்பமா வேலை செய்யறானுங்க. இதை தான் வந்துட்டு நம்ம எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்புகளை வந்துட்டு தலைமைகள் ஏத்துக்குதோ இல்லையோ, முதல்ல வந்துட்டு நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏத்துக்காதீங்க. எந்த கருத்து கணிப்புலையும் வந்துட்டு பொய்கள் தான் மேக்சிமம் இருக்கும். எந்த யார் யாருடைய ஆதரவு, இப்போ ஒரு சேனல் இருக்குனாக்கா நான் முன்னையே சொன்ன மாதிரிதான் சாணக்கியன் என்னைக்கும் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க பகுதியில வந்துட்டு கருத்து கணிப்பு எடுக்கவே மாட்டார். ஓகேங்களா?
புரியுது.
அவருடைய குறிப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும் மக்கள் இருக்கக்கூடிய மயிலாப்பூர், ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி கோயில், அப்புறம் இந்த ஐடி காரிடார்ஸ் இருக்கக்கூடிய வடமாநிலங்கள் இருக்கக்கூடியது, எக்மோர்லேயே பாத்தீங்கன்னா மார்வாடிகள் இருக்கக்கூடியது, சவுகார்பேட்டை, இந்த மாதிரி இருக்கும்.
மயிலாப்பூர்.
என்னோட நான் ஒரு கருத்து கணிப்பு நான் அதனாலதான் அதெல்லாம் ஏத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு என்ன தோணுனாக்கா நம்ம ஆதரவாளர்கள் எங்க இருப்பாங்கப்பா, நான் ஓப்பனா சொல்றேன், நான் எங்கேயாவது எடுத்துட்டு பைக் எடுத்துட்டு போனேனாக்கா கண்டிப்பா அது கேட்கறேன், நம்ம ஆட்கள்கிட்ட கேட்டு நம்மளுடைய கருத்துக்களை வெளியே கொண்டு வர எந்த பிரயோஜனமும் இல்லை, இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதனாலதான் என்னோட சேனல்ல வந்து அந்த மக்கள் போலையும் கூட வந்து என் நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு தான் எடுப்பேன், நான் போக மாட்டேன். நீ எங்கேயோ போய் எடுத்து கொடு, ஓகே, பெசன்ட் நகரம் எங்க வேணாலும் போ, ஆனா எனக்கு இந்த டாபிக் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா என் நண்பர்கள் மூலியமா தான் எடுத்து கொடுத்தேன். நானா போனேன்னா கண்டிப்பா வந்துட்டு அதுக்கு சாதகமா தான் கேட்க முடியும். இந்த மாதிரிதான் இருக்கிறதுனால நான் அதை செய்ய மாட்டேன்.
கண்டிப்பா.
மேக்ஸிமம் என்னோட சேனல்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த பப்ளிக் போலிங்கிறதே ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. என் நண்பர்கள் தான் ஏதாவது எடுத்து எனக்கு கொடுப்பாங்க.
நானா போய் அதை எடுக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
அவங்களே எடுத்துட்டு சில போட முடியாத அவங்க சேனலுக்காக எடுப்பாங்க. அது அவங்களால போட முடியாது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு நெகட்டிவா வந்திருக்கும். புரியுது?
ம்.
உதாரணம் சொன்னாக்கா ஒரு சேனல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்புமணி சப்போர்ட்டா எடுத்தாங்க. எடுத்த ஒரு கருத்து கணிப்பு, அது அன்புமணிக்கு ஆதரவா வரல, அது கடைசி திருமாவளவனுக்கு ஆதரவா வந்தது.
ம். <laughs>
அவங்க அதை போட முடியாது, அப்ப நம்மகிட்ட தான் கொடுத்தாங்க. ஓகே, இப்படித்தான் இருக்குது.
ம்.
நான் அதுதான் ஓப்பனா சொல்றேன். ஓகேங்களா? அதனால வந்து இந்த கருத்து கணிப்பு, மக்கள் கருத்து இதெல்லாம் வந்துட்டு அவ்வளவு இது இல்லை. இது என்ன பப்ளிக் சினிமா ரிவ்யூவா போய் தியேட்டர் வாசல் நின்றுட்டு கேட்கற மாதிரி மக்களுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப சாணக்கியால இருந்து வருதுன்னு சொன்னாக்கா ஒரு சாதாரணமா திமுகவுக்கோ அண்ணா திமுக ஓட்டு போடணும்னு நினைக்கிறோம். இப்ப சாணக்கியா பேரை கேட்டுக்கிட்டான்னு வச்சுங்க, அவன் நமக்கு எதுக்குப்பா வம்பு, அவன் பேரு நரேந்திரா பேரே சொல்லிட்டு போயிடலாம், இப்படிதான் வரும். ஏன்னா மக்கள் வந்துட்டு அதை சொல்லிக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதனால வந்துட்டு ஆனா அவன் எங்க போய் ஓட்டு போடுவான்னு தெரியும். ஒரு தேர்தல் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ரஜினி கூட சொன்னதான், வெளியில திமுக தலைவர் கலைஞரோட கூடவே இருந்துட்டு அண்ணா திமுக ஓட்டு போட்டாரு ஒரு தேர்தலில். ஐ திங்க் 2011 தேர்தல் நினைக்கிறேன், 2011 தேர்தல் நினைக்கிறேன், 2011.
ஆமா. 6 2006 2006ன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் நினைக்கிறேன் நான். அந்த மாதிரிதான் நடந்தது. அது வந்துட்டு அது ஊடகங்களால தான் அது தெரிஞ்சது. ஊடகங்கள் வந்துட்டு அன்னைக்கு அத்துமீறினாங்க. அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஊடகங்கள் போயிட்டு ஒருத்தர் எங்க ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு கேமரா டாப் ஆங்கிள் கொண்டு போய் நிறுத்தினது தப்பு. அது ஜெயா டிவி, அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சேனலோட கேமராமேன் பண்ணாங்க. அது ஜெயா டிவி என்னன்னு தெரியல, அப்போ வந்து பண்ணாங்க.
ம்.
அது ரொம்ப தப்பான ஒரு விஷயமா இருந்தது. அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே கமல் போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா மீடியா வெளியே அனுப்பிவிட்டார். மிக தெளிவா நீங்க வெளியே இல்ல போனதுக்கு மட்டும் நான் ஓட்டு போடுவேன், அந்த மாதிரிதான்.
அது ரஜினியுமே வெளியில வந்து முன்னாடி எல்லாம் இப்படி எல்லாம் காட்டியிருக்கிறாரு.
ஏன்னா இது ஆமா இல்ல காட்டி இருக்கிறாங்க.
ஆக்சுவலி இந்த சிம்பல் வந்து பொதுவா விக்டரி சிம்பல் காட்டுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இப்படி காட்டினா அது ரெட்டல, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, அது வந்துட்டு அந்த தேர்தலில் பண்ணாரு அவரு. அது வந்துட்டு கொஞ்சம் சாதகமாச்சு அப்படின்னு தான் பார்க்க வேண்டி இருக்குது.
ம்.
அது வந்துட்டு வேற வழி இல்லை. சரி, அதை விடுங்க. இந்த மாதிரி கருத்து கணிப்புன்றது இந்த மாதிரி தான் நடக்கும். அதனால இதை பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய சாதகத்துக்கு அவங்க வாங்கின காசுக்கு பண்ணியிருக்கிறாங்க. நான் அப்படிதான் எடுத்துக்க முடியும் சொல்லு.
கண்டிப்பா தோழர். இப்ப இந்தியா முழுக்க இளைஞர்கள், பெருவாரியான இளைஞர்கள், குறிப்பா வந்து கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கல. அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நீங்க 25,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாலே ஒரு நார்மலா ஒரு வாழ்க்கையை நடத்துறதே கடினமான ஒரு சூழ்நிலைக்கு தான் இன்னைக்கு இந்திய நடுத்தர மற்றும் ஏழை மக்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. 2014ல 1 லிட்டர் பால், 1 லிட்டர் எண்ணெய், அரிசி எவ்வளவு இருந்துச்சு, இன்னைக்கு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனா அந்த பணவீக்கத்திற்கு எதிராக மக்களுடைய வாழ்வாதாரம் பெருகி இருக்கு, வருமானம் பெருகி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சு இன்னைக்கு வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. பட் இது எல்லாத்தையும் எப்படி, அதாவது ஒரு 5 ரூபா 1 ரூபா டீசலுக்கு பெட்ரோலுக்கு அன்னைக்கு இருந்த யூபிஏ அரசாங்கம் கூட்டுச்சுன்னா தெருவுல இறங்கி போராடுச்சு பாஜக. ஆனா காங்கிரஸ் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு இந்த தேர்தலுக்கு இன்னும் அதிகபட்சம்னா ஒரு 40 நாள் இருக்கும் அதிகபட்சம்.
ஆமா
இந்த 40 நாளைக்குள்ள மக்கள் மத்தியில எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறது என்னோட இறுதியான கேள்வி. சொல்லுங்க தோழர்.
தோழர், இந்த அதான் நான் சொன்ன மாதிரி இது வந்துட்டு கேக் வாக் இல்ல. இந்த தேர்தல் வந்துட்டு ஒட்டுமொத்த இது கட்சிகளுக்குன்னு சொல்ல, இந்த தேர்தல் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்குமே இது வந்து கேக் வாக் கிடையாது. நீங்க வந்துட்டு தேர்தலில் ஓட்டு போடுற ஒவ்வொரு நிமிஷம் மக்கள் வந்துட்டு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இது வந்து கத்தி மேல நடக்கிற தேர்தல்,
ம்.
கத்திகள் மேல் நடந்துட்டு இருக்க ஒரு தேர்தல். நம்ம கழுத்துக்கு மேலேயும் கத்தி இருக்குது.
ம்.
ரொம்ப ஆபத்தான ஒரு தேர்தல் வந்துட்டு இந்த தேர்தலை வந்துட்டு இந்த பாஜக அரசு வீழ்த்தணும்னு ஒரு முடிவு இது பண்ணாக்கா அரசியல் கட்சி தலைவர்கள் வந்துட்டு மிக ஒற்றுமையா செயல்பட, எதிர்கட்சி தலைவர் மிக ஒற்றுமையா செயல்படணும். அதை விட என்னன்னாக்கா மக்கள்கிட்ட உங்களுடைய பிரச்சாரங்கள் சரியா கொண்டு போய் இது பண்ணணும். இந்த ஆணவ பேச்சு, அகம்பாவ பேச்செல்லாம் வந்து நிறுத்திக்கணும். ஒரு தலைவரை வந்துட்டு மட்டம் தட்டுற, ஒரு கட்சியை கூட்டணி கட்சியை மட்டம் தட்டுற மாதிரி பேச்சு, இதெல்லாம் இந்த நேரத்துக்கு தேவையில்லாத வேலை. இதெல்லாம் நிறுத்திக்கிட்டு அவங்கவுங்க வந்துட்டு கடந்த தேர்தலில் எப்படி வெற்றி ஒற்றுமையா தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் செயல்பட்டாலும் அதே மாதிரி ஒற்றுமையா செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு தேர்தலில் வந்துட்டு விசிகா போய் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுக்குள்ள கூட வந்து நின்னது அண்ணன் வேல்முருகன் உடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி.
ம்.
இப்படித்தான் வந்துட்டு நிக்கணும். இந்த அதான் வந்துட்டு கடந்த தேர்தல் கூட பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் திருமா வந்துட்டு பல இடங்கள்ல வந்து பிரச்சாரம் பண்ண முடியாத அளவுக்கு வந்துட்டு விசிகாவினர் உள்ள போய் பிரச்சாரம் பண்ண முடியாத அளவுக்கு இடைஞ்சல் நடந்தது. இந்த அப்ப வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளை கொஞ்சம் தயங்கினப்ப அண்ணன் வேல்முருகனோட தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்துட்டு அவருக்கு விசிகாவுக்கு துணையா நின்று ஓட்டு கேட்கறதுக்கு போய் நின்னாங்க. இது தமிழ்நாடுனா உங்க சங்கித்தனத்தை இங்க காட்டாதீங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு புரிதலோட எல்லா கூட்டணி கட்சிகளும் இது பண்ணணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு வந்துட்டு இந்த ஒரு கூட்டணியை ஒதுக்குறது, ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு கூட்டணி கட்சிகளோட கொடிகளை இறக்குறது, இதெல்லாம் கூடவே கூடாது. இந்த சமயம் ஒற்றுமையா இருந்து நீங்க தலைவர்கள் நீங்க எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கீங்கன்றதை காட்டினால்தான் மக்கள் ஒன்னா சேர்ந்து உங்க மேல நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இந்த தடவை வந்துட்டு ஓட்டுகள் சேர்ந்த தமிழ்நாட்டுல ஓட்டுகள் சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா.
இந்திய தேசிய அளவுலயே பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்து சொல்றாங்க நாங்க பிரிந்து நின்று தாக்குறோன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த தடவை தொகுதி உடன்பாடு எப்படின்னா உத்தரப்பிரதேசம் கூட வந்துட்டு ஒரு விதமான உத்தரப்பிரதேசத்துல இந்தியா கூட்டணியுடைய சீட் பங்கீடுகள்ல ஒரு விதமான முன்னுக்கு பின்னே ஏக்கு தப்பா போயிட்டு இருக்குன்ற தகவல்கள் வெளிப்படும் போது பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ரொம்ப ஒரு அபத்தமா ஆபத்தா இருக்கிற சூழல்ல தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுடைய சுயநலத்துக்காக மக்களை வந்துட்டு காவு வாங்கிடாதீங்க. அதை தான் நம்ம இந்திய கூட்டணி தலைவர்களுக்கு நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. தமிழ்நாடு நிச்சயம் நம்மளை காவுவாங்க. ஆனா தமிழ்நாட்டையும் கேரளாவையும் தென் மாநிலங்கள் மட்டுமே ஒட்டுமொத்த இந்தியாவை தேர்தல் விதியை மாத்துமான்னு கண்டிப்பா மாத்தாது. பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டே அவசியம் இருக்குது.
கண்டிப்பா தோழர்.
அதுல எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்காங்கன்னு நமக்கு வந்து புரியல. எது எப்படினாலும் சரி, இந்த தடவை கொஞ்சம் கஷ்டமான ஒரு தேர்தல். ஆனா நாடு முழுக்க இருக்கக்கூடிய நரேந்திர, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கடந்த 2014 தேர்தலுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமா மன்மோகன் சிங் மேலே காங்கிரஸ் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்குனாங்க.
ம்.
ஓகேங்களா? நீங்க சொன்ன மாதிரி 1 ரூபாய் இல்ல 10 பைசா ஏத்துறதுக்காக தெருவில் நின்று போராட்டம் பண்ணி இருக்கிறாங்க. 6 மாசத்துக்கு ஒரு தடவை 10 பைசா ஏத்துறதுக்கே தெருவில் நின்று போராட்டம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு டெய்லியும் 1 ரூபாய் மாறுது. இப்ப தேர்தல் வரனால இப்ப பெட்ரோல் டீசல் விலை ஏறாம இருக்கலாம். ஆனா டெய்லியும் 1 ரூபாய் 50 பைசான்னு ஏறினா கூட மக்கள் வந்து கண்டுக்கல. அந்த கோபத்தை வந்து மக்கள்கிட்ட வந்துட்டு, மக்களுக்குள்ள இருக்க கோபம் இருக்குது. ஆனா அந்த கோபத்தை வந்து வெளியே கொண்டு வர வைக்க வேண்டியது எதிர்கட்சிகளோட வேலை.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா?
ஆமா தோழர். தொடர்ந்து நம்ம அதை குறித்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
மிக்க நன்றி தோழர்.